பரிசுனா அத்தியாயம் நாளையுடைய நாலாவது அத்தியாயத்தோட பதினொன்றாவது மாதம் பதினொன்றாவது மாதம் குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்திருக்கோம். Subashini Enterprise உட்ப மெகா பம்பர் பரிசு மெகாத்தோட நாலாவது அத்தியாயத்தோட பதினொன்றாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்திருக்கோம். பரிசு இது என்னென்ன அறிவிக்க போறோம்னா பார்த்தீங்கன்னா, நாலாவது அத்தியாயத்தில் வந்து முதல் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து எட்டு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் கை செயின் வந்து கொடுக்குறோம். கை செயினோ இல்லை கழுத்து செயினோ ஏதோ அவங்க எப்படி வேணாலும் கொடுத்துருவோம். ஒரு கிராம் எட்டு கிராம் ஒரு பவுன் செயின் நம்ம ஒரு ஆள் கொடுக்குறோம். அடுத்து ரெண்டு நபரை ரெண்டு ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து கட்லு குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ கொடுக்குறோம். ரெண்டாவது நபருக்கு ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து, மூன்றாவதாக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ கொடுக்குறோம். அடுத்து நான்காவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ப்ரெஷர் குக்கர் செட்டு, அதாவது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் மொத்தம் மூணு குக்கர் வரும். மூணு குக்கர் வந்து ப்ரெஷர் குக்கர் செட்டு வந்து மூணு குக்கர், அதாவது ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் நாலு லிட்டர் இல்லைன்னா ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் அந்த மாதிரி மூணு குக்கர் கொடுக்குறோம். குக்கர் செட்டு நாலாவது நபருக்கு ஒரு நபரை கொடுக்குறோம். அஞ்சாவது ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு குக்கர் செட்டு கொடுக்குறோம். ஆக மொத்தம் Subashini Enterprise நாலாவது அத்தியாயத்தோட பதினாறாம் மாச குழுக்களுக்கு இந்த மாசத்துல அஞ்சு பேரை நம்ம தேர்ந்தெடுத்து அஞ்சு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம பரிசு கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு தான் நேரடியாக வந்திருக்கோம். நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம Subashini Enterprise யூடியூப் சேனலை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் சோசியல் மீடியாவில் பின்தொடர ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பின்தொடர அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் Subashini Enterprise உற்பத்தி நிலையத்துடைய மாற்றம் தான் இந்த மிகப்பெரிய அத்தியாயத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரு சுபாஷினி என்டர்பிரைஸ்ல வந்து ஒரு கட்டில் மெத்தை உற்பத்தி பண்றோம், சோபா உற்பத்தி பண்றோம், யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம வித்துக்கிட்டு நம்ம பாட்டு போய் அப்படியே இருப்போம் அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா இந்த Subashini Enterprise அத்தியாயம் ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் ஆரம்பிச்சிருக்க முடியாது. இப்போ ஏழாவது அத்தியாயம் ஆரம்பிச்சு எட்டாவது அத்தியாயம் ஆரம்பிச்சிருக்க முடியாது. சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தணும். அதாவது இப்போ நம்ம Subashini Enterprise ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன உற்பத்தி பண்ணுச்சுன்னா வெறும் five seater sofa, cushion sofa தான், three seater sofa, five seater sofa தான் நம்ம உற்பத்தி பண்ணோம். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் வந்து நம்ம என்ன பண்ணோம், cushion sofa, three seater sofa மட்டும் தான் உற்பத்தி பண்ணோம். உற்பத்தி பண்ணி சின்ன லெவலில் தான் நம்ம வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தணும். சரி, இப்போ மக்களுக்கு வந்து சோபா மட்டும் நம்ம கொடுத்தா என்ன பண்றது, அவங்க வந்து கட்டில் கேட்குறாங்களே, மெத்தை கேட்குறாங்களே, இது மாதிரி நிறைய பீரோ கேட்குறாங்க, இது மாதிரி பாத்திரம் கேட்குறாங்க, டூ டோர் பீரோ கேட்குறாங்க, த்ரீ டோர் பீரோ கேட்குறாங்க. அப்போ ஒருத்தருடைய அவங்கவுங்க கொஸ்டின் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட இல்லையா, உங்கள்கிட்ட இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி கட்டில் வேணும், மெத்தை வேணும் அப்படின்னு கேட்க கேட்க Subashini Enterprise வந்து தன்னை மாற்றிக்கிச்சு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா சரி நம்ம மக்களுடைய தேவை என்னன்னு நம்ம அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டோம். அந்த மாற்றம் தான் ஒரு வளர்ச்சிக்கு, ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் முக்கியம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படணும், உங்க வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷம் ஏற்படணும், உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் வந்து அகற்றணும். உங்க வாழ்க்கைக்கும் இப்போ எல்லாத்துக்கும் இப்போ டவுன்ல எப்படி பயன்படுத்துறாங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டில் மெத்தை பயன்படுத்துகிற மாதிரி நம்ம மருங்காவரிப்பேட்டையில் இருக்கவங்க எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த சிறுசேமிப்பு திட்டத்தை நம்ம ஆரம்பித்தோம். சிறுசேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றாவது அத்தியாயம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். ஒரு அத்தியாயத்தில் வந்து ஐநூறு பேர் சேர்த்தோம். ஒவ்வொரு அத்தியாயத்துலையும் நம்ம கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்தை சேர்த்து நம்ம பர்ஃபெக்டாக குழுக்கள் நடத்திட்டு இருக்கும்போது பார்த்து பார்த்து யூடியூப்ல நிறைய பேர் வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் நம்ம வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நாலாயிரம் பேர் உறுப்பினர் நம்ம சேர்ந்திருக்காங்க. அடுத்து நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ் நகை நகை சேமிப்பு திட்டம்னு சொல்லி ஏழாவது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து திருப்பி இந்த ஒன்றாவது அத்தியாயம் முடிஞ்சோடனே அதோடைய திருப்பி ரிவைண்டா திருப்பி என்ன பண்ணுறோம், ஏழா எட்டாவது அத்தியாயம் நம்ம ஆரம்பிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னா மாற்றங்களை ஏற்படுத்தணும். அதாவது அவங்களுடைய இப்போ சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி அவங்க மாதம் மாதம் செலவோட செலவாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபா பணம் கட்டினாங்கன்னா அவங்களுக்கும் அந்த தேவையான பர்னிச்சர் பொருட்களை ஈஸியாக சுலபமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்து கூறி நம்ம கொண்டு எடுத்துக்கொண்ட பாதையில் சிறப்பாக செயலாற்றினால தான் எல்லாருமே வந்து இதை வந்து பின்தொடர்ந்தாங்க. பின்தொடர்ந்து நிறைய பேர் நமக்கு வந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட தோரங்குச்சியாக இருக்கட்டும், மணப்பாறையாக இருக்கட்டும், பொன்னமரியாதையாக இருக்கட்டும், கோயில்பட்டியாக இருக்கட்டும், விராலிமலையாக இருக்கட்டும், எல்லா கிட்டத்தட்ட நம்ம மருங்காரிப்பேட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நம்ம உறுப்பினராக சேர்ந்திருக்கோம். எல்லா ஊர்லேயும் நம்ம வந்து கொண்டு இப்போ இந்த ஒன்றாவது அத்தியாயம் வந்து நம்ம லாஸ்ட் பாஞ்சாவது மாதம் முடிஞ்சு பாஞ்சு ஒன்றாவது அத்தியாயம் வந்து ஒன்றாவது மாதத்துலேருந்து பாஞ்சு மாதம் ஒரு நிலை விழா பெற்று பரிசு கொண்டு எல்லா வீட்டுக்கு கொண்டு கொடுக்குறோம். கொண்டு நம்ம வண்டி வச்சு கொண்டு அவங்களுக்கு வந்து நம்ம கட்டிலு மெத்தை, இந்த ஃபைவ் சீட்ரு சோபா, அந்த இது மாதிரி நம்ம three three door bureau, dressing டேபிள்லாம் கொண்டு கொடுக்க கொடுக்க அவங்க ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. அதாவது எத்தனையோ பேர் வந்து இப்போ பணத்தை கட்டி கட்டி பாதியோட எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க, பாதியோட அபகரிச்சிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் மாற்றி நிறைய பேர் பயந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அத்தியாயம் ஆரம்பிக்கும் போது எப்படிங்க இதெல்லாம் பர்னிச்சரை வந்து முன்னாடி நூறுரூவா வாங்கினாங்க, ஐம்பது ரூபா வாங்கினாங்க, பத்து ரூபா வாங்கினாங்க, இருபது ரூபா வாங்கினாங்க, ஒரு பத்து மாதம் வாங்கினாங்க, அஞ்சு மாதம் வாங்கினாங்க, நிறைய பேர் போயிட்டாங்களே, ஓடிட்டாங்களே, நீங்களாம் எப்படி நீங்கள் தரப்பாக பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம சொல்லும் போது நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோங்க. இது வந்து உற்பத்தி நிலையம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில், நம்ம தோரங்குச்சிலேருந்து எட்டு கிலோமீட்டரில், மணப்பாலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டரில், பொன்னமராலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு மையத்தில் வந்து மருங்காவரி யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம மிக பிரமாண்டமான ஃபேக்ட்ரி உற்பத்தி வச்சிருக்கோம். அந்த நிலையத்தில் நம்ம உற்பத்தி பண்ணி உங்களுக்கு சிறப்பான கட்டில், மெத்த, சோபா, ஃபர்னிச்சர் எல்லாமே கிட்டத்தட்ட வெளி மாவட்டத்துக்குலாம் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். கல்யாண சர்வீஸ் எல்லாம் அதே மாதிரி நீங்களும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொல்லி எடுத்து சொல்லதில் அவங்க எல்லாருமே நம்ம கிட்ட அத்தியாயத்தை ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் சேர்ந்தாங்க. சேர்ந்தவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு ஒன்றாவது அத்தியாயம் முடிஞ்சோடனே நம்ம வண்டி வச்சு கிட்டத்தட்ட மூணு வண்டி வச்சு வெவ்வேறு ஊர்களுக்கு கொண்டு இறக்கணும்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல சார், நல்லா கட்டிலு, நல்ல மெத்தை, தலைவாணி எல்லாம் கொடுக்குறீங்க, சோபாவும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் செஞ்சு கொடுக்குறீங்க, குஷனில் செஞ்சு கொடுக்குறீங்க, ஃபேப்ரிக்கில் செஞ்சு கொடுக்குறீங்க, ரெசினில் செஞ்சு கொடுக்குறீங்க, அதே மாதிரி த்ரீ டோர் பீரோவும் நல்லா ஸ்டோரேஜ் வசதி இருக்குது, லாக்கர் வசதி இருக்குது, ஸ்ட்ரெஸ் டேபிள் கொடுக்குறீங்க, இது மாதிரி அத்தனை வசதி நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, சிறப்பாக இருக்குது சார் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய இது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லையும் நமக்கு மிக பிரமாண்டமான ஆதரவு பெருகிட்டு இருக்கு. அந்த வகையில தான் நம்ம Subashini Enterprise எட்டாவது அத்தியாயம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த எட்டாவது அத்தியாயம் வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா, இப்போ வர்ற இந்த மாதம் இப்போ இப்போ பொங்கல் நடந்துட்டு இருக்கு. அதனால் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உறுப்பினர் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் பக்கம் சேர்ந்துட்டாங்க. எட்டாவது அத்தியாயத்துக்கு இரநூத்தம்பது முந்நூறு பேர் பக்கம் சேர்ந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அட்லீஸ்ட் இது ஒவ்வொரு மாதமும் ஜன ஒவ்வொரு மாதம் பதினேழாம் தேதி வந்து பதினேழாம் தேதி வந்து இந்த எட்டாவது அத்தியாயம் நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் மாதம் மட்டும் நம்ம இந்த உறுப்பினர் சேர்ந்தோன்னா எப்போல்லாம் நடத்திடுவோம். இப்போ இந்த இப்போ இந்த மாதம் கடைசி ஜனவரி இருபத்தொம்போது முப்பது இந்த மாதிரி ஏதோ ஒரு டயத்தில் நடத்திட்டு, ஆனால் ஒவ்வொரு மாதமும் இதோடைய கண்டினியூஷன் வந்து எப்படி நடக்கும்னா பதினேழாம் தேதி ஒவ்வொரு மாதம் பதினேழாம் தேதி வந்து எட்டாவது அத்தியாயத்தோட குழுக்கள் நடைபெறுகிறத தெரிவிச்சுக்கிட்டு, இந்த எட்டாவது எட்டாவது அத்தியாயத்துக்கும் எல்லாத்தையும் கவர்ற மாதிரி நாங்கள் பரிசு கொடுத்துருக்கோம். அதாவது சின்ன பிள்ளைங்க ஓட்டுற சைக்கிள் முதற்கொண்டு கிட்டத்தட்ட கேஷ் பரிசு கேட்பாங்க, செல்போன் முதற்கொண்டு இந்த மாதிரி ராக்கிங் சேர், பெரியவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய ராக்கிங் சேர், அதாவது அவங்க வீட்டில் போட்டோம்னா காத்தோட்டமாக உட்காந்து பண்ணுற மாதிரி air cooler, T V fifty, washing machine, இது மாதிரி இந்த உட்டன் சோபாவில் three seater sofa, divan sofa, T V stand, அதாவது ஹோம் அப்ளைன்ஸ் செட்டு, பூஜை ஸ்டாண்டு, இது மாதிரி எல்லாரும் விருப்பப்படுற மாதிரி சின்ன, அதாவது இப்போ ஒரு அஞ்சு பத்து வயசு குழந்தைகளுக்கு தேவைப்படுற பர்னிச்சரும் நம்ம கொடுக்குறோம். கிட்டத்தட்ட அறுபது வயசு எழுபது வயசு முதியோர்களுக்கும் நம்ம தேவையான பர்னிச்சர் கொடுக்குறோம். அதே மாதிரி கமர்ஷியலாக எல்லாம் எல்லாமே எல்லா பர்னிச்சரும் இந்த எட்டாவது அத்தியாயத்தில் அடங்குற மாதிரி இந்த சிறப்பான ஒரு சிறுசேமிப்பு திட்டத்தை நம்ம வந்து கொண்டு நீங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினராக நீங்கள் எப்போ வேணாலும் சேர்ந்துக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து நேரடியாக ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் வந்து பர்னிச்சர் பொருட்களை வாங்க வரும்போது இங்கேயே எங்களுடைய ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களும் உறுப்பினராக சேர்த்து கொடுப்பாங்கிறத அதை நான் தெரிவிச்சுக்கிட்டு, இதில் வந்து சிறப்பான பரிசு இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஒன்றாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது அத்தியாயத்தெல்லாம் நம்ம சிறப்பாக கிட்டத்தட்ட உறுப்பினர் சேர்த்து வெற்றிகரமாக வந்து நம்ம வந்து நடத்தி முடிச்சிட்டோம். என்ன சொல்லி சார், நெட் இல்லை, வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். நெட்டு நடத்தி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பரிசு கொண்டு சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒன்றாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேத்துக்கு நம்ம பரிசு கொடுக்க வேண்டியிருந்துச்சு. கிட்டத்தட்ட முந்நூறு பேர் பரிசு வாங்கிட்டாங்க. நூறு பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இல்லை எங்கள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கோ இல்லை அவங்க தங்கச்சி வீட்டுக்கோ பால் காய்ச்ச போகிறோம், அந்த டயத்தில் வந்து வாங்கிக்கிறோம் சார், எங்களுக்கு டைம் இருக்கா, மூணு நாங்கள் உடனே வாங்கணுமா இல்லை மூணு மாதம் கழிச்சு அப்படின்னு எல்லாரும் கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இருந்துச்சுன்னா உங்களை உங்கள் பேரில் வந்து எங்கள் எப்போவுமே நாங்கள் வச்சிருப்போம். அதாவது இத்தனை பேர் பரிசு கொடுத்துட்டோம், இத்தனை பேருக்கு பரிசு கொடுக்காம இருக்கோம், அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் மூ ஒரு மாதம் கழிச்சு வாங்கிக்கோங்க, ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கிக்கோங்க, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அந்த டயத்தில் வந்து பரிசு வாங்கிக்கலாம். இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நீ கொண்டு வச்சுக்க வச்சுக்கணும்னு சொல்லி திணிக்கக்கூடாது. அந்த மாதிரி திணிக்கிற வேலை சுபாஷினி என்டர்பிரைஸ்ல எப்பவுமே இருக்காது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி என்டர்பிரைஸ் அத்தியாயத்துக்கு நீங்கள் மக மாபெரும் ஆதரவு தர வேண்டும். கிட்டத்தட்ட உறுப்பினராக சேர்ந்து இதையும் இந்த அத்த எட்டாவது அத்தியாயத்தையும் சிறப்பான வெற்றிகர பாதையில் நீங்கள் நடத்தி செல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு சுபாஷினி என்டர்பிரைஸோட நாலாவது அத்தியாயத்தோட பதினோராவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த பதினோராவது மாத குழுக்களுக்கு நம்ம பரிசு ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி ரெடியாக இருக்குது. பரிசுலாம் நம்ம கம்பெனியில் வந்து நாளைக்கு வாங்கிக்கலாம். இந்த நாலாவது அத்தியாயத்துக்கு நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யார் நமக்கு அந்த நம்மளுடைய தரத்தை எடுத்து சொல்லி அந்தந்த ஒவ்வொரு ஊர்லையும் கிட்டத்தட்ட கோயில்பட்டியாக இருக்கட்டும், மணப்பாறையாக இருக்கட்டும், தோரங்குச்சியாக இருக்கட்டும், வெவ்வேறு ஊர்களில் நம்ம கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான ஏஜென்ட்டுகள் மூலியமாக தான் இந்த உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. அந்த ஏஜென்ட்டுகள் பேரை நான் வாசிக்கிறேன். அவங்க இங்கே இருக்காங்க, பாதி பேர் வந்திருக்காங்க, பாதி பேர் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை நேரடியாக வந்தவங்களுக்கும் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நான் ஒவ்வொரு பேராக வாசிக்கிறேன். அந்த வகையில் வந்து கோயில்பட்டி பிச்சை அண்ணன், பிச்சை அண்ணன் வந்து கிட்டத்தட்ட நம்ம Subashini Enterprises நாலாவது அத்தியாயத்தை கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான ஆட்கள் சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கருப்பன் மணப்பாறை, கருப்பன் மணப்பாறை அவரும் வந்து இருபதுக்கும் அதிகமான ஆட்கள் சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தர்மா தோரங்குறிச்சி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சிலைராஜா ஸ்ரீரங்கம்பட்டி அவரு உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணன் சேத்துப்பட்டி, கண்ணன் ஸ்ரீரங்கப்பட்டி கார்வாடி, கண்ணன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா வெள்ளிங்குடிப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து ஏ கே கோனார் பஸ் மேட்டுக்கடை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அடுத்து மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். புஷ்பவல்லி கலிங்கப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து ரேவதி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. செல்வம் மேனிவயல், செல்வம் மேனிவயலுங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சவுந்தரராஜன் நகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprises மூலியமா நேரடியாக கம்பெனிக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து சுப்பிரமணி கீரணிப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து திருப்பதி கலர்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவரும் அறுபதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து உஷா மணப்பாறை அவங்களும் இருபது ஆள் இருபதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை அவங்களும் வந்து முப்பதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட நாளோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு
அவங்களும் வந்திருக்காங்க.
மாரியம்மா மாரியம்மா அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கும் பத்துக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த Subashini Enterprises அத்தியாய அத்தியாயத்தோட அத்தியாய நாளோட இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இவங்க மூலியமா ஒரு உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய அவங்களுடைய உழைப்பு அவங்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களுடைய த தமக்காக இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினர் சேர்க்கறதுக்காக நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த Subashini Enterprises அத்தியாய நாளோட இப்போ நம்ம குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். குழுக்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம என்னென்ன டோ பானை எடுத்து வச்சு டோக்கனை போட்டு வந்திருக்கவங்கள வச்சு குலுக்கி நம்ம அந்த பரிசு அறிவிக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்தாச்சு. நாலாவது அத்தியாயத்தோட முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து எட்டு கிராம், அதாவது கை செயின் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை செயினாக ஒரு கிராம் எட்டு கிராம் செயின் வேற வாங்கி கொடுத்தோம், டுவெண்ட்டி டூ கேரட் வாங்கி கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு அந்த முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ பானைகளை யார் யார் ஏதாவது ஒன்றாவது கிட்டத்தட்ட பத்து மாதம் நம்ம வந்து குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. நாலாவது அத்தியாயத்தோட பத்து மாதம் ஏற்கனவே குழுக்கள் நடத்தி வெவ்வேறு பரிசுகளை நம்ம அறிவிச்சு வெவ்வேறு இடத்துக்கு நம்ம கொண்டு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ பதினோராவது மாதம் குழு குழுக்களுக்கு இப்போ நம்ம நிறையா வந்திருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எட்டு கிராம் செயின் இல்லை த கை செயினை கொடுப்போம். அந்த நிகழ்வுக்கு இப்போ வந்து வந்திருக்கவங்க அனைத்து வச்சு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டோக்கன் எடுத்துருவோம். முதல் அதிர்ஷ்டசாலியை இந்த மாதத்துடைய முதல் அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்க முன்னாடி பானையை குளிக்க சொல்லுங்க. வாங்க பிச்சைனை வாங்க, எல்லாம் வாங்க. இளையராஜா, பாண்டித்துரை வாங்க, மணி வாங்க, எல்லாம் வாங்க, குலுக்குங்க. வாங்க திருப்பதி சார், இளையராஜா வாங்க, எல்லாம் குலுக்குங்க. ம் சுபாஷினி என்டர்பிரைஸோட ஸ்டாப்பு, அதாவது இப்போ நம்மளுடைய நிறையா நம்ம ஸ்டாப் இருக்காங்க. அதில் வந்து நம்ம தோமாலிக்காவும் நம்மளுடைய நியூ ஸ்டாப்பாக நம்ம இணைஞ்சிருக்காங்க. அவங்க நேரடியாக இந்த ஃபஸ்ட்டு இந்த குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்து ஃபஸ்ட்டு கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்து இந்த முதல் அதிர்ஷ்டசாலியை வந்து அறிவிச்சிரும். ஒரு டோக்கன் எடுத்து கொடுமா. உன்னுடைய நீ உன்னுடைய ஐடியா எல்லாம் சொல்லணுமா சுபாஷ் என்டர்பிரைஸ் வளர்ச்சிக்கு? நீ என்னென்ன பார்க்குறத, என்னென்ன மாற்று மாடிஃபிகேஷன் பண்ணணும் எல்லாமே. ஒரே ஒரு டோக்கன் மட்டும் எடுப்பா. ஆ சரி சரி, டோக்கன் எடுத்து கொடுத்துருமா உனக்கு. டோக்கன் நம்பர் வந்து பதினாறு பதினாலு. டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு நம்பர் டோக்கன் வந்து முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு நாங்கள் ஊர் இப்போ வாசிக்கிறோம். பதினாறு பதினாலு, ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலாம் நம்பர்.
என்னது ஏன் நடக்காது?
பொறுமையா வாசிங்க.
பூமதி முத்தாளர்.
ம் ஆயிரத்தி அறுநூத்தி
இல்லை, மனப்படம் வாசிக்கிறேன், என்ன தெரியல. பூமதி முத்தாளர் இருக்கு. பூமதி முத்தாளர்.
பேர் வந்து
பூமதி முத்தாளர்.
பேர் வந்து பூபதி, ஊர் வந்து முத்தாளர்பட்டி, ஏஜ் என்எம் வந்து லட்சுமணன். அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த முதல் அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து எட்டு கிராம் செயின் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்ல வாங்கி கொடுத்துருவோம். நாளைக்கு வந்து நம்ம கம்பெனில வந்து வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு பரிசு பெற்ற அவங்களுக்கு நம்முடைய சுபாஷ் என்ற பொங்கல் வாழ்த்து மற்றும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுபாஷினி என்ற பேசோட பதினோராம் மாச குழுக்களுடைய ரெண்டாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு குயின் சைஸ் கட்டில் பிளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லை கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி என்னை வந்து குலுக்கிக்கங்க. என்ன வாங்க, யார் குலுக்குங்க வாங்க.
ஒரு தேவான கூக்குங்க.
ஆ
நானே
<laughs>
ஆ
ரெண்டு பேரும் கிட்ட விட அவங்க விழுவாடா.
ம் குலுக்குங்க பையன். இப்போ இந்த பையனை எடுக்க சொல்லுமா? லட்சுமணன் பையனை. ஏய் வாப்பா, ஒரு குலுக்கல எடுப்பா, ஒரு டோக்கன் எடுத்து கொடு.
எத்தனையா? ஆ இதுக்கு
எடுத்துட்டு எடுத்துறேன். ஆ டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து பேர் இப்போ வாசிக்கிறோம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் நம்பர் டோக்கன்.
சுகன்யா ஏஜென்ட் வந்து புஷ்பவதி.
ஆ புஷ்பவல்லி. ஸோ பேர் வந்து சுகன்யா, ஊர் வந்து என்ன கலிங்கப்பட்டியா? ஏ பேர் வந்து சுகன்யா, ஊர் வந்து கலிங்கப்பட்டி, ஏஜென்எம் வந்து புஷ்பவல்லி. அவங்களுக்கு வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு Subashini Enterprise நேரடி உற்பத்தி நிலையத்தில் உற்பத்தியான குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ பரிசாக கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம Subashini Enterprise வண்டி வச்சு டேரெக்டாக ஃப்ரீ டெலிவரி அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்துருவோங்க தெரிவிச்சுக்கிட்டு, அவங்களுக்கு பொங்கல் வாழ்த்து, மாட்டுப் பொங்கல் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குளிக்கிக்கங்க, வாங்க வாங்க குளிக்குங்க. என்ன என்ன குளிக்குப்பா தம்பி, மணி வாப்பா, குளிக்குப்பா,
நீங்க எதுக்கு வந்து வந்து கூப்பிட்டுங்க? வாங்கடா, போங்க போங்க. பாக்கத்தை வந்து கூப்பிடுங்களா?
நல்லா குளிக்கணுங்க. அது இங்கே பரிசு விழுந்துருச்சு அவங்களுக்கு. நல்லா சுற்றி கழிக்கிடுங்க.
அவரே
நானே போய் கொடுக்குறது.
யாரு இங்க?
அடுத்து பதினாறு பதினாறு
ம் இப்போ யார் எடுக்க சொல்லுவோம்? பிச்சானே நீங்கள் வந்து எடுத்து கொடுங்கண்ணே.
என்ன
நீங்கள் வாங்க எடுத்து கொடுங்க. ஏய் வாப்பா, நீ வாப்பா, நீ வாப்பா.
மணி ஏறா.
சரி நீ எடுத்துக்கிடு, அப்புறம் அடுத்த அவர் எடுக்க சொல்லுவா. ம் என்ன இந்த ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் நம்பர் டோக்கன்.